ஹாய் காய்ஸ், அப்படியே ஜாலியாக மேட்டுப்பாளையத்துலேருந்து அப்படியே கோத்தகிரி வழியாக தம்பி வாமாமா அப்படியே சுற்றி பார்க்கலான்னு சொன்னால், இதுதான் உனக்கு ஆசையாடா, வாடா தம்பின்னு சொல்லி நானும் தம்பியும் அப்படியே ஜாலியாக பைக்கில் போயிட்டு இருந்தேங்க. அப்படியே மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் அப்படியே நின்றுட்டு பார்த்தேங்க. அங்கேருந்து அப்படியே மேட்டுப்பாளையம் ஃபுல்லாக தெரியுதுங்க. அப்படியே அங்கேருந்துட்டு அப்படியே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு போட்டு அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு குரங்குக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து போட்டுங்க. அப்படியே நாம் அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கேங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள்.